அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum Aanmeega சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, சொந்த தொழில் செய்பவர்கள் உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க, உங்களுக்கு நல்ல லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் உங்களுடைய தொழில் நடக்கும், ஜனவசியம் ஏற்படும். அது என்ன தீபம், ஜனவசியம் அப்படின்னா என்ன, இதை பற்றிய தகவலை இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு தொழில் வந்து சொந்தமாக செய்யணும் அப்படின்னா அதை ஆரம்பிப்பதுங்கிறது சுலபமான விஷயம் கிடையாதுங்க. அந்த தொழில் சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த தொழிலில் வந்து முதலீடு செய்வதற்கு பணம் இருக்கணும் நம்மக்கிட்ட. அந்த தொழிலை வந்து நம்ம திறமையாக நடத்தணும் அப்படின்னா பக்கபலமாக பலரோட உதவிகள் கூட தேவைப்படும். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த தொழிலில் நம்ம வெற்றி பெறணும், லாபகரமாக இருக்கணும், திறமையாக செயல்படணும் அப்படிங்கும்போது அந்த தொழிலை சிறப்பாக நாம் செய்யறதுக்கு நமக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும், தொழிலோடைய விருத்தி அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் நமக்கு வரணும் அப்படின்னா நமக்கு ஜனவசியம் அப்படிங்கிற ஒன்று இருக்கணும். அந்த வசியத்தன்மை இருந்தால் மட்டும்தான் ஒரு கடைக்கு வந்து மக்கள் கூட்டம் அலைமோதும். ஜனவசியம் அப்படிங்கிறது ஒருவருடைய பிறப்பு ஜாதக ரீதியாகவே அந்த ஜனவசியம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். அப்போ இந்த ஜனவசியம் அப்படின்னா என்னன்னு நீங்கள் முன்ன தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த ஜனவசியத்தன்மை நிறைந்த ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து அடைய முடியாத வெற்றிகள் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், கலைத்துறை அப்படின்னு எல்லா துறையிலையுமே வெற்றி பெறணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஜனவசியம் மிக மிக அவசியங்க. வசியம் அப்படின்னாவே ஈர்ப்பு, கவருதல், அடக்குதல், பணிதல் அப்படின்ற மாதிரி பொருள்படும். வசியம் ஒருத்தர் மேலே ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஒரு இனம் புரியாத ஈர்ப்புத்தன்மை அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. யார் ஒருவர் மேலே வசியம் ஏற்படுதோ அவங்க கிட்ட நம்மளுடைய பாசத்தையும் உள்ளன்பையும் நம்ம வெளிப்படுத்துவோம். ஒருத்தர் மேலே வந்து யாருக்காவது இனம் புரியாத ஒரு ஈர்ப்போ வசியத்தன்மையோ இருந்துச்சு அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையுமே அவங்க வந்து பிரிய மாட்டாங்க. கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ஜனவசியத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து திருமணத்துலேயுமே செய்கிறாங்க. ஜனவசியம் அப்படின்றது ஒருவருடைய தோற்றம், நடை, உடை, பாவனை இந்த மாதிரியான காரணங்களால் ஈர்க்கப்பட்டு பல பேர் வந்து அவரோட நட்பாக பழகிறது, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கட்டுப்படுறது, அந்த மாதிரி சொல்லலாம். இந்த ஜனவசியம் அப்படின்னா இவ்வளவு விஷயம் இருக்குது அதில். இப்போ இந்த சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஏதாவது கடை வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கே நிறைய வாடிக்கையாளர்கள் வரணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த கடையை வந்து வெற்றிகரமாக நம்ம நடத்த முடியும், அந்த கடையில் வந்து நம்ம லாபத்தையும் பெற முடியும். அதனால் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வந்து உங்கள் கடையில் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் சுவாமி படம் எல்லாம் வச்சுருப்பீங்க, தினமும் தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கும். அதோடு சேர்த்து இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மக்களுடைய வருகை அதிகரிக்கும். வெற்றிகரமாக உங்களுடைய கடையை வந்து நீங்கள் திறமையாக செயல்படுத்தக்கூடிய ஒரு வழி கிடைக்கும். லாபகரமாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. அந்த வகையில் ஜனவசியத்தை ஏற்படுத்துவதற்கு எந்த தீபத்தை நம்ம எந்த இடத்துல எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ரெண்டு அகல் விளக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. தீபத்தை நம்ம ஏற்றுவதற்கு கடுகு எண்ணெய் தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல சுவாமி படம் வச்சுருப்பீங்க, அங்கே விளக்கேற்றி வைப்பீங்க. அந்த இடத்துலையே நீங்கள் இந்த ரெண்டு விளக்கையும் வைத்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் கடையோடைய வாசலில் நீங்கள் வந்து ஏற்றி வைக்கலாம். இந்த கடுகு எண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றி திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அதில் மீதியாக கொஞ்சமாச்சும் எண்ணெய் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை எடுத்து அரச மரத்தடியில் ஊற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு தன்மையை கொண்டது தான் இந்த கடுகு. இந்த கடுகுல செய்த எண்ணெயை வந்து நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய கடையில் இருக்கக்கூடிய எந்த விதமான எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் அது வெளியேறும். உங்களுக்கு வந்து நல்ல லட்சுமி கடாட்சமும் பெருகும். அந்த இடத்துல வந்து பணம் அப்படிங்கிறது தங்கும், நல்ல லாபம் கிடைக்கும். இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து நீங்கள் அரச மரத்தடியில் ஊற்றுங்க. அப்படி இல்லை பக்கமாக இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கூட இதை வந்து ஊற்றி வைங்க. உங்களுக்கு எப்பயாச்சும் வாய்ப்பு கிடைச்சி அப்படின்னா நீங்கள் அரச மரத்தடியில் இதை கொண்டுட்டு போய் நீங்கள் ஊற்றிடுங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை நீங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது என்ன பொருள் நீங்கள் வச்சு கடை வச்சுருக்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அதை சார்ந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டு வர வர கடுகு எண்ணெயின் அற்புதமான ஆற்றல் வந்து ஜனவசியத்தை ஏற்படுத்தும். இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. தொழிலும் வியாபாரமும் லாபகரமாக நடைபெறும். இந்த பதிவை பற்றிய ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.